சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேர் சர்வ விக்னோ உபசாந்தகே. வணக்கம். Play Tamil யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக வந்து துலா ராசிக்காரர்கள், துலா லக்னக்காரர்கள் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்சங்கள் விருட்சங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் அவங்களுடைய ஹேபிட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். சில மரங்கள் நமக்கு பெரிய பலன்களை தருகின்றன. மரங்கள் மனிதனுடைய ஆயுளை வளர்க்கின்றன, குழந்தைகளின் கல்வியை பெருக்குகின்றன, தொழிலில் நமக்கு ஏற்றத்தை தருகின்றன, நமக்கு அடுத்து வரப்போகும் துன்பத்தை தடுத்து நமக்கு ஒரு நல்ல சிந்தனையை தரக்கூடியது மரங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல துலா ராசியை பற்றி தெரிஞ்சுக்குவோம். காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாவது வீடு. தினமும் நம்ம ராசி பார்ப்போம். ராசி பலனில் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் ஏழாவது ராசி துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம். சித்திரை நட்சத்திரம் பொறுத்தளவில் நாலாம் பாதம். அப்புறம் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அதற்கப்புறம் விஷாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இதிலெல்லாம் இந்த துலா ராசியில் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குள்ளரையும் ஐஸ்வர்யம் இருக்குது, வெற்றியும் தோல்வியும் இருக்குது. நமக்கு எது நல்லது செய்யும், எது கெடுதல் பண்ணும் என்கிற எல்லா ரகசிய வித்தைகளும் உண்டு. இறைவனுடைய படைப்பில் முப்பது நாளைக்கு முப்பது ஒரு டிகிரி சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி உறவுகள்லாம் உண்டு. அதனால் பஞ்சபூதங்கள், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் வச்சிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு மனிதன் மணி நேரத்திற்கும் கூட சில கிரகங்கள் வேலை செய்கிறது. இந்த நேரத்தில் இந்த சிந்தனை வருகிறது என்பதெல்லாம் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பஞ்சபூதங்களில் காற்று துலா ராசியை குறிக்கும். காற்று ராசி, அதாவது காற்று ராசிகளில் இந்த இந்த காற்று ராசி எப்படின்னா உற்பத்தியை பெருக்கக்கூடிய ராசி. அதாவது மிதுன ராசி வந்து காற்று வந்து பெரிய புயல் மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை. இந்த காற்றை அடக்கி ஒடுக்கி கலன்களில் நிரப்பி, இப்போ ஒரு காற்றை டயர் டியூப்புக்குள்ளே உள்ள விட்டால் டயர் ஓடும், அதுவுக்குள்ளே காற்று இருக்கும். அதுபோல் மனித உடம்புல சில வாயுக்கள் ஆக்சிஜனை ஏற்றலாம். இப்படி காற்றை பயன்படுத்தி அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் துலா ராசிக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க குணநலன்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து இவங்களுடைய குணநலன்கள் என்னன்னா, துலா ராசிக்காரர்கள் பொறுத்தளவில் காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பார்கள். துலா ராசிக்காரர்கள் குணநலன்களை பற்றி பார்த்தா முதல்ல காதலில் நம்பிக்கை இருக்காது. பொதுவாக நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடனே பார்ப்பார்கள். அதே சமயம் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பார்கள். அதிக புத்திசாலியாகவும் இருப்பார்கள். அனைவராலும் கவர்ந்திழுக்கும் தோற்றமுடையவராக இருப்பாங்க. இந்த ராசியினர் திருமணம் செய்து கொண்டால் பிரச்சனை இல்லாத மகிழ்ச்சியான வாழ்வு இவங்களுக்கு கிடைக்கும். துலா ராசினர்கள் எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டார்கள். அதில் வெற்றியும் காண்பார்கள். துலா ராசினர் அனைவரும் பெருமைப்படும்படி, எல்லாரும் பார்க்குறக்கு அவங்கள பார்த்தா பெருமைப்படும்படி தான் நடந்துக்குவாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்கள்னு இல்லை. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் இவர்களை அடித்து கொள்ள யாரும் இல்லை. துலா ராசியினுடைய ஒரு நல்ல நற்குணம் என்னன்னா, வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்வார்கள். நம்ப முடியாத பல நற்குணங்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அனைத்து இடங்களிலும் இவர்கள் சமூக அக்கறையோடு நடந்து கொள்வார்கள். அனைவரிடமும் மிகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் சிம்பிளாகவும் மெங்கிளாகக்கூடிய குணம் உள்ளவர்கள். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றிலும் மிகுந்த ஆர்வம் இருக்கும். வாழ்க்கையை ஒரு அனுபவத்தோடு வாழக்கூடிய மகிழ்ச்சியும் அனுபவசாலியாகவும் ஆர்வம் உள்ளவராகவும் இருப்பாங்க துளாராசிக்காரர்கள். அப்போ இவங்கள்ட்ட காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்றே கூட சொல்லலாம். அதுபோல் மனிதர்களிடம் மட்டும் இல்லாமல் இயற்கை விலங்குகள், பூங்கா, பூக்கள் ஆகியவற்றின் மீது கூட அன்போடு இருப்பாங்க. அன்போடும் காதலோடு இருப்பதால் சமூ சமூகத்தில் துலா ராசிக்காரர்கள் உயர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். மனதார அனைத்தையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் வகையில் இருக்க இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்துகிற வகையில் பல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துருவாங்க. திருமணம் தங்கள் கூட்டாளியை, அதாவது கணவனையோ மனைவியையோ தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகள். தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிருக்கு மேலாக அவர்கள் மேலே அன்பு வச்சிருப்பாங்க, மதிப்பாக இருப்பாங்க. நம் உறவினர்கள் பலர் இதில் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். துலாம் ராசினர்கள் தனக்கு ஏதாவது பிடித்திருக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்வார்கள். துலா ராசியினர்கள் நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிருக்கு உயிராக நேசிப்பார்கள். துலா ராசினர்கள் ரொமான்ஸில் வேற லெவலாக இருப்பாங்க. அதாவது மற்ற பாலினத்தவரை விட வசியம் செய்து தன் வசம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவராக இருப்பார்கள். துலா ராசி துலா லக்கணத்தில் செக்ஸ் விஷயத்தில் அடிச்சுக்க இவங்கக்கிட்ட யாருமே இல்லை.
தங்களின் துணையை அணுவணுவாக ரசித்து காதலிப்பார்கள். அவர்களின் ரசனை உணர்வு அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயத்தில் சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் அதை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டி பிரித்து பார்த்து ஒரு சூழ்நிலையை ஒரு இடத்துல சட்டென்று புரிந்து அதற்கேற்ப நல்லது கெட்டது எல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். இவங்க இவங்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் போனால் அவங்கள வெறுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி அவங்கள நல்ல வழியில் அழைச்சிட்டு வருவாங்க. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ரசனையுடன் மகிழ்வாக வாழ்வார்கள். விடுமுறைன்னு வந்துட்டால் நண்பர்களோட கொண்டாடுவதில் தான் அதிக நேரம் இவங்க செலவழிப்பாங்க. இவர்கள் இருக்கிற இடத்தை சிறப்பாக மகிழ்ச்சியாக வைத்துக்குவாங்க. எல்லாரிடத்திலும் நகைச்சுவையுடன் பேசி கலகலப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, துளாராசிகள் கருணையும் கவர்ச்சியும் உடையவராகவும் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட கருணையும் இருக்கும், கவர்ச்சியும் இருக்கும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செய்ய மாட்டாங்க. நியாயத்தின் பக்கம்தான் நிற்பாங்க. விரைவில் அடுத்தவர்களின் குணம் அறிந்து அவர்களிடம் இயல்பாக பழகிடுவாங்க. இவர்களுடைய சிறப்பே இவங்களுடைய ஆற்றல் அனைவரையும் பாராட்டி கொண்டு தான் இருப்பாங்க. நிறைய பார்த்தா பாராட்டுவாங்க. அது அவங்கள்ட்ட கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இப்படிப்பட்ட பல குணநலன்களுடன் கூடிய இந்த துளாராசிக்காரர்கள் அவங்க வாழ்நாள் முழுவதும் தங்களுடைய மகிழ்ச்சியை பிறரிடத்தில் பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு துளாராசிக்காரர்களை பற்றி பார்த்தோம். இப்போ இவங்களில் ஜாதகத்தில் அதாவது ஒரு மோசமான நிலை வருது, கிரகங்கள் சரியில்லை, சனி திசை நடக்குது, அதே போல் எட்டாம் இடத்துக்குரிய ஒரு திசை நடக்குது, அது பாதகாதிபதி திசை நடக்குது, மாரகாதிபதி திசை நடக்குது. அப்போ என்ன சாமி செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, இல்லை கிரகம் வக்கரமாகி போச்சு, கிரகம் நீச்சமாயிருச்சு, அப்போ இதுக்கு என்ன வழிமுறை அப்படின்னா இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன். அப்போ அந்த ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் இவங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா தங்களுடைய தசையை பலப்படுத்தி கொள்ள, தங்களுடைய தசையை பலப்படுத்த அந்த ராசிநாதனுக்குரிய மரங்களை நட்டு வளர்த்து வந்தோம்னா நாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இவங்களுடைய ராசிநாதன் யார்? சுக்கிர பகவான். துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்படி இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுந்தர வேம்பு, வேம்புங்கிற ஒரு மரத்தை தான் இவங்க அதாவது வந்து இப்போ சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா வேம்பு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மொச்ச தானியத்தை ஊற வைத்து அதை கொண்டு போய் விடலாம். ஒன்று. ஸோ அதனால் இது மட்டும் இல்லை, இவங்களுடைய அந்த நட்சத்திரத்தில், அதாவது சித்திரை நட்சத்திரம் அவங்க உள்ளவங்க வில்வ மரத்தை நட்டு வளர்த்து வரலாம். மந்தாரை பூவை செடி வளர்த்து வந்து இறைவனுக்கு சூட்ட நன்மை உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மருத மரம் அப்படின்னு ஒரு மரக்கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து வரலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கொண்டு போய் தோட்டத்தில், ஏரிக்கரை, குளத்துக்கரையில், அங்கே கொண்டு போய் கோயில்களில் கூட நட்டலாம். அதுபோல் அவர்கள் மஞ்சள் அரளி செடியை, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மஞ்சள் அரளி செடியை வீட்டிற்கு வெளியேயோ உள்ளேயோ வளர்க்கலாம். ஒரு தன்னுடைய உயரத்திற்கு மேலே போக விடாமல் அதை கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே போல் விசாக நட்சத்திரக்காரர்கள் விழா மரம்னு ஒரு மரம் இருக்குது. அது இருவாட்சி செடின்னு ஒரு செடி இருக்குது. இருவாட்சி அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அந்த செடியை நட்டு வளர்த்து அந்த பூவெடுத்து சிவனுக்கு சூட்டி மகிழலாம். இந்த மாதிரி செய்ய செய்ய சகல சௌபாக்கியங்கள் எல்லாம் உண்டாகும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.